Hello friends, back to Bhavani lifestyle. நான் டிமார்ட்டுக்கு வந்திருக்கேன். ஆனால் இன்றைக்கி லேசாக மழை தூத்துற மாதிரி இருக்குது எனக்கு. இன்றைக்கி சண்டே, அதுவும் பயங்கர ரஷ்ஷாக இருக்கும். ஆனால் எனக்கு வீட்டில் வேலை ஒன்றும் இல்லை, ஜாமான் கொஞ்சம் தான் வாங்கணும். பயங்கரமாக புழுக்கமாக இருக்குது. நான் காற்று பாதி வாங்குவேன், ஜாமான் பாதி வாங்குவேன், சரிங்களா? நான் எதுக்கு இந்த நேரத்தில் வந்தேன்னா மணி 9:30 ஆகிட்டே கூட்டம் இருக்காதுன்னு. ஆனால் இப்போ கூட்டம் பயங்கரமாக இருக்குது. வாங்க நம்ம போவோம். முத இன்றைக்கி டேட்டில் டிமார்ட் எல்லாருக்கும் ஒரு டைம் பாஸ் ஏரியா ஆகிவிட்டது. நான் அப்போ ரொம்ப நாள் கழித்து டிமார்ட் வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கீழே எல்லாம் வாங்கிக்கிறேன். வாங்கும் போது பையை பையுக்குள்ளே போடுவோம். வாங்க, பையன் இருக்குது. இவர் என் கூட வந்தார், காணும். நான் பையை கொண்டு பையில் போட போகிறோம், காணும். இவர் ஒரு அண்ணாச்சி. அங்கே முதல்ல நம்ம அந்த அக்காட்ட செக் பண்ணிக்கலாம். இவர் என்ன வெளியே விட்டுட்டு உள்ளதில் காற்று பார்த்தீங்களா, அப்படியே சும்மா சம்முன்னு இருக்குது. நம்ம கார் பிடிச்சாச்சு, காருக்குள்ளே பையை போட்டுடலாம். நான் எப்போவுமே சொசைட்டி டீ தூள் தான் வாங்குவேன். நம்ம அண்ணாச்சி கூட வந்திருக்கா. நீங்கள் இவர் தான் ஃபுல்லாக வீடியோவில் வருவார். நமக்கு இங்கே ஒரு பொருளும் வேண்டாம். வேறு அவ்வளோ அவ்வளோ கூட்டம் இல்லை. நம்ம நினச்ச மாதிரி நம்ம ஃப்ரீயாக ஹாயாக சுற்றி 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 பார்த்து வாங்கலாம். முதல் சீனி வாங்கலாம். சீனி 41 ரூபா, 2 கிலோ, 2 கிலோ பஸ் ஓகே. இப்போ வந்து சீனி இருந்தாச்சு, வேர்க்கடலை வாங்கியாச்சு, போட்டுருவோம். இப்போ துவரம் பருப்பு வாங்குறாரு இவரு. பாவம், இந்த பசங்கெல்லாம் வேலை பார்த்து பார்த்து ரொம்ப டயர்டாயிட்டாங்க. இவ்வளோ சோர்ந்து போய் இருக்காங்க. இருந்தாலும் சிரிக்காங்க பாருங்க. சீனி வாங்கி, சீனி தோடா தோடா லோ. இப்போ வந்து சிறுபருப்பு, இப்போ நம்ம கடலைப்பருப்பு. என் ஃப்ரெண்டு ஒருத்தி சொன்னால் தேர்ட் ஃப்ளோரில் இருக்கா சொன்னால், ஆண்டி ரொம்ப கூட்டமாக இருக்கு. ஆனால் பெராவல் அவ்வளோ கூட்டம் இல்லை. துவரம் பருப்பு. ஆ चलो, मसूर दाल लो ना, मसूर दाल, मसूर दाल इधर आओ। अरे इधर आओ। मसूर दाल निकालो। ए आगे देखिए, इधर आओ। मसूर दाल इधर है। மசூர் பருப்பு கொஞ்சம் எடுத்துக்கலாம். இப்போ அவல் எடுத்தாச்சு 1 கிலோ.